தென்காசி மாவட்டம் கடையம் புலவனூர் அப்படிங்கக்கூடிய பகுதியில விநாயகர் சதுர்த்தி காலகட்டத்துல என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னா, ஹிந்து முன்னணியின் கொடியை நட்டு வச்சிருந்திருக்காங்க. அதை ஒரு சமூக விரோதி என்ன பண்ணிருக்காரு, திட்டமிட்டு அந்த கொடியை பிடுங்கி எரிச்சிருக்காரு. இது குறித்து அப்பவே அங்க இருக்கக்கூடிய ஹிந்து முன்னணியின் மாவட்ட செயலாளர் பால்ராஜ் அப்படிங்கிறவர் போலீஸ் ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட்டும் கொடுத்திருக்காரு. ஆல்மோஸ்ட் 20 நாள் ஆகுது, இது வரைக்கும் எந்த விதமான நடவடிக்கையும் எடுக்கல. இப்போ ஹிந்து முன்னணி மேலிடத்துக்கு தகவல் செய்து அதுக்கான போராட்டத்தையுமே அறிவிச்சிருக்காங்க. இந்த செய்தி எப்படி சார் பாக்குறீங்க?
முதல்ல இந்த கொடியை அகற்றினதுன்றது ரொம்ப கடுமையான கண்டனத்துக்கு உரியது. இதுல ஒரு உண்மை முதலே தெரிஞ்சு போச்சு. என்னன்னா, அவர் ஒரு கம்ப்ளைண்ட் கொடுக்குறாரு, இந்து முன்னணியை சேர்ந்தவர் பால்ராஜ். அந்த கம்ப்ளைண்ட்டை வாங்கிக்கிறாங்க, ஆக்ஷன் எடுக்கல. அப்பனா சம்பவம் நடந்தது உண்மை, இது நமக்கு தெளிவாக தெரிகிறது. அதுல 10 நாளைக்கு மேல, நீங்க சொல்ற மாதிரி 10-12 நாளைக்கு மேல ஆக்ஷன் எடுக்காம இருந்து இப்ப அடுத்த கட்ட போராட்டத்திற்கு அனுமதி கேட்டிருக்காங்க அந்த லெட்டர்ல பாத்தீங்கன்னா.
அனுமதி கொடுத்திருக்காங்க.
அப்ப இன்னொரு டபுள் கன்ஃபர்மேஷனாக தெரிகிறது என்னன்னா, அந்த கொடியை அகற்றிருக்காங்க. அது யாரோ பேர் சொல்லியிருக்காங்களா, யார் அகற்றிருக்காங்க?
அது சொல்லியிருக்காங்க, ரமேஷ் அப்படின்னு ஒரு பேர் சொல்லியிருக்காங்க.
இந்த மாதிரி ஒரு இந்து அமைப்புகளுடைய சம்பந்தப்பட்ட கேஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா ஏதாவது ரமேஷ்ன்ற ஒரு பேர்ல தான் இருக்கும், இல்ல மனநலம் பாதித்தவர்களாக தான் இருப்பாங்க. ரமேஷ்ன்ற போது எனக்கு என்ன தோணுதுன்னா, உங்க ஊர் பக்கம் கும்பகோணம் பக்கத்துல இருக்கக்கூடிய அந்த இடத்துல நாச்சியார் கோயில்ல பாத்தீங்கன்னா இந்துக்கள் எல்லாருமே வேசி மகன்கள் அப்படின்னு சொல்லி யாரோ ஈவேரா சொன்னதை சுட்டி காட்டி ஒருத்தர் பேசினார். அவரு பேரு ரமேஷ் தான். அவர் பேர்ல கடுமையான போராட்டங்கள் கண்டனங்கள்லாம் தெரிவிச்சாங்க VHP, RSS பல அமைப்புகள். ஆனா இது வரைக்கும் இந்த அரசு ஒரு ஆக்ஷன் எடுக்கலைங்க. ஆச்சரியமா இருக்கு. இந்துக்கள் மனதெல்லாம் புண்படுத்தல போல இருக்கு அவர் பேசினது. சரி, இந்த விஷயத்துக்கு நம்ம இப்போ வரோம். தொடர்ந்து இந்து முன்னணிக்கு ஏதாவது ஒரு வகையில தொந்தரவு கொடுக்கணும்ன்றதான் இந்த அரசு இருக்கிறத பார்க்கணும். 2022ல திருப்பூர்ல இது மாதிரி ஒரு விநாயகர் சதுர்த்தி ஒட்டி கொடிகள்லாம் வைக்கும் போது அதை அப்புறப்படுத்துறாங்க. அதுக்கு ஒரு ஆர்ப்பாட்டம் அறிவிச்சதை பார்த்தோம். அதே மாதிரி இந்த வருஷம் கரூர்ல அவங்களுடைய ஒரு மாநில மாநாடு நடந்தது. அது எப்பவுமே எந்தெந்த அமைப்பா இருந்தாலும் அந்த மாநில மாநாடு பகுதியை ஒட்டி அந்த கொடிகள்லாம் வைப்பாங்க. அந்த மாதிரி பர்மிஷன் இல்லாம கொடி வச்சுட்டாங்க அப்படின்னு சொல்லி காவல்துறையிலேருந்தே ஒருத்தர் புகார் கொடுப்பாங்க. இந்த மாதிரி கேஸ்லாம் பாத்தீங்கன்னா பெரும்பாலும் பாத்தீங்கன்னா காவல்துறையில தான் ஒருத்தர் கேஸ் கொடுக்கறத நம்ம பார்த்துருவோம். அது ஒரு ட்ரெண்டாக இருக்கிறது. ஒரு காவல்துறையிலேருந்து கொடுக்குறாங்க. உடனே அங்க இருக்க கரூர் நகர பகுதியுடைய அந்த செயலாளர் தலைவரை கூப்பிட்டு விசாரணை கூப்பிடுறாங்க. ஸோ ஏதாவது ஒரு வகையில ஒரு அழுத்தம் கொடுக்க வேண்டும், ஏன்னா இந்துக்கள்லாம் ஒற்றுமை அடையக்கூடாது அப்படின்றது. ஏன் நம்ம முருகர் மாநாடு கூட நம்ம பார்த்தோம், எவ்வளவு கண்டிஷன், அப்பா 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 எவ்வளவு கண்டிஷன், அத்தனை கண்டிஷனையும் மீறி, அதாவது வந்து நீதியோட, அதாவது கோர்ட்டுனா கோர்ட் எப்படி அதை செயல்படுத்த முடியுமோ ரொம்ப வெற்றிகரமாக செயல்படுத்தினாங்க இந்து முன்னணி.
மீறி
ஸோ இப்போ நீங்க சொல்லக்கூடிய இதே இந்த தென்காசி பகுதியில் தான் இப்போ நம்ம செய்திகள் சிந்தனைகள் கூட பார்த்தோம்.
IUML உடைய மாநில மாநாட்டிற்கு அங்க இந்து ஆலயங்கள், இந்துக்கள் அதிகமாக வசிக்கும் பகுதியிலெல்லாம் அந்த கட்சியோட கொடிகள்லாம் இருந்தது. ஒரு சென்சிட்டிவான ஏரியா. ஏற்கனவே இதை குறித்து திரு ராஜேஷ் அவர் கூட பேசியிருக்காங்க. அந்த இடத்துல இந்த மாதிரி கொடியெல்லாம் நட்டிருக்காங்க பர்மிஷன் இல்லாமன்னு சொல்லி இந்து முன்னணி அதை விஷயத்தை கையில எடுத்து அதை ஒரு ஒரு என்ன சொல்றது, அதை முன்னெடுத்து சம்பந்தப்பட்ட காவல்துறைகிட்ட எல்லாம் பேசி இது அகற்றப்பட வேண்டும் கோரிக்கைலாம் வைத்த பிறகு ஓகே நாங்க அடிபணிகிறோம் அப்படின்னு சொல்லி அந்த கொடிகள்லாம் நீக்கினதை நம்ம பார்த்தோம். இப்ப நீங்க சொல்லக்கூடிய இந்த ரமேஷ் அப்படின்னு அட்லீஸ்ட் நமக்கு பேரளவுக்காவது யாரு அதை பண்ணிருக்காங்கன்றது தெரியுது. இந்த ரமேஷ் மீது கடுமையான நடவடிக்கை காவல்துறை எடுக்க வேண்டும். இது போல சம்பவங்கள் நடக்காமல் இருக்க காவல்துறை அதுக்கு என்ன நடவடிக்கை எடுக்க வேண்டுமோ அதையும் செய்ய வேண்டும்.
இல்ல, இப்போ அப்படி பார்க்கும்போது ரமேஷ் அப்படின்னு ஒரு ஹிந்து பெயராக இருக்கிறது. இதை போய் பின்னாடி தோண்டி பார்க்கும் பொழுது இவர் ஹிந்து மதத்தில் இருந்து கொண்டு வேற்று மதத்தை தழுவக்கூடராகவும் வாய்ப்பு ஜாஸ்தி இருக்கிறது. அதுவும் இல்லாம இவரை வேற யாராவது இன்ஃபுளுயன்ஸ் பண்ணி அந்த மாதிரி செய்யறதுக்கும் சொல்வதற்கான வாய்ப்பு அதிகமாக இருக்கிறது. இதை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
இல்ல, நம்ம நிறைய இதுக்கு முன்னாடி தமிழ்நாட்டுல, குறிப்பா தமிழகத்துல நடந்த பல நிகழ்வுகள்லாம் பார்த்தோம்னா இந்த மாதிரி இப்ப என்னுடைய முன்னாடி என்னுடைய ஓப்பனிங் கமெண்ட்லயே சொன்ன மாதிரி ஒண்ணுல இந்த மாதிரி ரமேஷ், அதாவது அதுக்கு முன்னாடி என்ன பேரு பின்னாடி என்ன பேருன்னு தெரியாது. அப்படி இல்லைன்னா மனநலம் பாதித்தவராக தான் பொதுவா இந்த செய்திகள்ல நம்ம சொல்றதை பார்த்தோம். பட் இப்ப நீங்க சொல்லக்கூடியது இதுக்கு முன்னாடி ஏதோ ஒரு நடந்த ஒரு சம்பவத்துல கூட ஒரு தேர் எரித்த ஒரு சம்பவம் பார்த்தோம். கடந்த ஆண்டோ அதுக்கு முந்தின ஆண்டோ இதே மாதிரி ஒரு சம்பவத்துல இந்து கோயில்களோட தேரை வந்து யாரோ எரிச்சாங்க. அவர் பேரு ஒரு இந்து பேராக தான் இருந்தது. அதுக்கப்புறம் அந்த முழுசு அப்படியே வந்து அந்த செய்தி வந்து என்ன ஆச்சுன்றது அதுக்கு தெரியல. ஸோ இது காவல்துறை என்னதான் இருந்தாலும் வந்து இந்த ரமேஷ் யாரு, அவருக்கு பின்னணி என்ன இருக்கிறது, இது யார் செய்ய சொன்னாங்கன்றது ஒரு வெள்ளை அறிக்கையாக காவல்துறை வெளியிட வேண்டும் அப்படின்றதான் நம்முடைய கோரிக்கை.